நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. சொடுக்கு போடுற நேரத்துக்குள்ள டிக்கெட்லாம் வித்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. நார்மல் மேட்சுக்கே அப்படிதான் இருக்குன்ற போது இந்த பக்கம் ஒரு தோனி, அந்த பக்கம் ஒரு விராட் கோலியை வச்சுட்டு வாமா மின்னல் ரேஞ்சுக்கு தான் டிக்கெட்டு சேல்ஸா இருக்கும். நம்ம பரபரப்பான ஒரு மேட்ச். அதாவது கண்ணா ஒரு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற போது முதல் மேட்ச் csk vs Mumbai. அது எப்பவுமே பாத்தீங்கன்னா ipl வேற லெவல் மேட்ச். அதுக்கப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா csk vs RCB. ஒரே வாரத்துல கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையான்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் குஷியா இருக்காங்க. ஆப்வியஸ்லிங்க ஃபேன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா தோனியும் விராட் கோலியும் சேர்ந்து நீங்க பாக்குறது இந்த மாதிரி ipl பார்த்தா தான் உண்டு. அட்லீஸ்ட் விராட் ரோஹித் நீங்க சேர்ந்து இந்தியா மேட்சஸ்ல பாத்துடலாம். ஆனா தோனியோட ஆகும்போது ரோஹித் தோனி நீங்க ipl தான் பார்க்க முடியும், விராட் தோனி ipl தான் பார்க்க முடியும் அப்படின்ற போது அந்த மேட்சுக்கு வேற லெவல் முக்கியத்துவம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ரைட், இந்த மேட்ச் பத்தி ஒரு குட்டி ப்ரிவியூ பண்ணலான்றதுக்காக இந்த பதிவை நான் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேருமே ஒரு அற்புதமான வெற்றியின் மூலமா வராங்க. RCB தெரிச்சிட்டாங்க கேகேஆர் நம்ம பார்த்தோம், செம்ம சேசிங்க. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற போது உள்ள மிடில் ஓவர்ஸ்ல சூப்பரா வந்தாங்க. அதுக்கப்புறம் அட்டகாசமா சேஸ் பண்ணாங்க. ஸோ RCB செம்ம கான்ஃபிடன்ஸ்ல தான் உள்ள வருவாங்க. அதே மாதிரி சிஎஸ்கே அவங்களோட நெமிசிஸ்னு சொல்லக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் முதல் மேட்ச் அவங்க கோட்டையில சாதிச்சிருக்காங்க அப்படின்ற போது அவங்களும் எங்க ஊர் எங்க கத்தி அப்படின்னு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் மோத போறாங்க. எங்க மோத போறாங்க பார்த்தீங்கன்னா செப்பாக் அப்படின்ற போது ஆட்டோமேட்டிக்கா நான் மீண்டும் மீண்டும் சொல்ற ஒரு விஷயம், சிஎஸ்கே செப்பாக்ல ஆடுறது டெஃபினட்டா அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். அதற்கு காரணம் எத்தனையோ முறை எத்தனையோ மேட்சஸ் ஜெயிச்ச ஒரு இடம் அப்படின்றனால உள்ள நுழையும் போதே ஒரு கெத்தா தான் வருவாங்க. RCB ஆனா இந்த முறை புதிய தலைமை, புதிய மாற்றம், ஒரு அற்புதமான வின்ன பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்றதுனால நாங்க பழைய RCB இல்லையா, புது புலிவோடு உள்ள வரோம், எங்க விராட் கோலி வேற செம்ம ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்றதுனால வேற லெவல்ல தான் உள்ள வராங்க. ரைட், ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே எந்த மாதிரி விக்கெட்டை கொடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. போன மேட்ச் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா நல்ல ஒரு பேட்டிங் விக்கெட்டே கொடுத்தாங்க. பெருசாலாம் பயங்கரமாலாம் திரும்பல பந்து, மேபி 1-2 ஆடு பந்துகள் திரும்பினாலுமே பயங்கரமா இருந்தது. டிபிக்கல் செப்பாக்கு டர்னர் அந்த விக்கெட் கிடையாது அப்படின்ற போது ஆர்சிபியோட அதே ஸ்ட்ராட்டஜில தான் போக போறாங்களா இல்லையா, ஒரு மேட்ச் முதல் மேட்ச் அப்படின்றதுனால ஒரு வார்ம் அப் எடுத்துட்டு நாங்க உள்ள வரோம், இப்ப பழைய ஸ்பின்னர் ட்ராக்குக்கு நாங்க போக போறோம் அப்படின்னு செப்பாக் பண்றாங்களான்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்ன கேட்டீங்கன்னா சிஎஸ்கே பலம் நீங்க பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் ஸ்பின்னர்ஸ் அந்த மிடில் ஓவர்ஸ்ல தான் கேம்குள்ள ஆணித்தரமா வராங்க போலிங் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதை தவிர டாப்ல இப்ப கலீல் அகமது மாதிரி விக்கெட் எடுத்து கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய இன்னும் எக்ஸ்ட்ரா பலமா கூடுதலா இருக்கு. ஸோ சிஎஸ்கே இந்த மாதிரி அற்புதமான ஸ்பின்னர்ஸை வச்சு கொஞ்சம் ஸ்லோ டேர்னர் அவங்க பழைய அந்த ஃபார்முலாக்கு போனாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கும். எந்த விசிட்டிங் சைடுக்குமே மிகப்பெரிய சவாலா இருக்கும். இல்லப்பா வேணாம்ப்பா, எடுத்தோடனே எதுக்கு அந்த சான்ஸ்லாம் இருக்கிறோம், நம்ம ஸ்பின்னர்ஸ் எந்த விக்கெட்ல வேணா போடுவாங்க, பேட்டிங் விக்கெட்டே போகுங்கன்னு சொன்னீங்கன்னா this is going to be an interesting match. Batting wicket போனால் அது ஏன் ஒரு பரபரப்பான மேட்சாக இருக்கும் நான் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா RCB பக்கமும் நல்ல பேட்டிங் வச்சிருக்காங்க, டெப்த் வச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா king kohli செம்ம ஃபார்ம்ல இருக்கிறத பார்க்குறோம். ஃபில் சால்ட் எந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேனா அப்படியே கோடு கீஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், போல போலம் பொழந்துருவார். அது கொஞ்சம் உள்ள வெளியேன்னு ஸ்விங் ஆகிட்டு இல்லை பந்து டேர்ன் ஆச்சுன்னா ஃபில் சால்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அப்படின்றனால அவங்களோட மெயின் ஹிட்டர்ஸ்லாம் பாருங்க. மெயின் ஹிட்டர்ஸ் எல்லாருமே பிக் பிக் ஹிட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய எல்லாமே ஃபாரின் பேட்டர்ஸ் அவங்களுக்கு. ஃபில் சால்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட். ஸோ இந்த மூணு பேருமே பிக் ஹிட்டர்ஸ். ஆனால் விக்கெட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சீங்கன்னா மூணு பேரோட விக்கெட்டையும் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால செப்பாக் அந்த ஆங்கிள் பார்ப்பாங்களா, இல்லப்பா வானா போன மேட்ச் வின் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி விக்கெட்ல போகலான்னு யோசிப்பாங்களான்றது தான் இப்போ கேள்வி. சிஎஸ்கேவோட பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் அந்த மிடில் ஓவர்ஸ்ல வந்து எப்படி கேமை உள்ள எடுத்துன்னு வராங்கன்றத நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம். அதே மாதிரி தரமான ஸ்பின்னர்ஸ் இந்த முறை இருக்கிறதுனால அதே மாதிரி தான் பண்ணுவாங்கன்றது. ஸோ இந்த மிடில் ஓவர்ஸ் தான் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். RCB பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலுமே இந்த மேட்ச் ஒருவேளை குட் பேட்டிங் விக்கெட்டா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, I don't mind CSK chasing. CSK chase பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய அப்பா டக்கர் போலிங் RCB பக்கம் கிடையாது. அதுக்கு நான் சொல்றது ரெண்டு முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸ் போலர்ஸ் வச்சிருக்காங்க. ஒன்னு ஹேசல்வுட், இன்னொன்று குருணால் பாண்டியா. ஹேசல்வுட் வந்து நியூ பால்ல கொஞ்சம் டெலிவர் பண்ணணும், குருணால் பாண்டியா வந்து இழுத்து பிடிக்கணும். மற்ற போலர்ஸ்லாம் ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்ற போது சிஎஸ்கேக்கு அங்க ஒருவேளை குட் பேட்டிங் விக்கெட்டா இருந்து ரொம்ப பெரிய ஸ்கோரை ஒரு 180 190 சேஸ் பண்ணாங்கன்னா CSK can chase it against RCB bowling. அதே மாதிரி RCB என்ன யோசிப்பாங்கன்னா, ஒருவேளை நல்ல பேட்டிங் விக்கெட்டா இருந்தா என்ன கேள்வி, சேசிங் எங்க பக்கம் கிங்கை வச்சிருக்கோம், சேசிங்னு சொன்னாலே இவர் தானே டிக்ஷனரியில பேரே போட்டிருக்கு king kohli அப்படின்றதுனால போடிங்க நாங்க சேஸ் பண்றோன்றது அவங்களும் யோசிப்பாங்க. அதற்கு காரணம் நான் மீண்டும் சொன்ன நல்ல பேட்டிங் விக்கெட்னா அவங்க தரமான ஒரு பேட்டிங் டெப்த் வச்சிருக்காங்கன்ற போது சிஎஸ்கே அங்க கொஞ்சம் உஷாரையா உஷாரா இருக்கணும். ஒருவேளை ஃபர்ஸ்ட் பேட்டிங் சிஎஸ்கே ஆட நேர்ந்தால் குட் பேட்டிங் விக்கெட்ல 200 220 அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் கண்டிப்பா வரும். பட் சிஎஸ்கே கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா சார், இந்த 220லாம் வரணும்னா உங்களுக்கு டாப் ஆர்டர்ல ரெண்டு பேர் கிளிக் ஆகியே ஆகணும். ஒன்னு ருத்துராஜ் கெய்க்வாட், இன்னொன்னு சிவம் தூபே. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த 180 190ல ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடிய அதிரடியான பேட்டர்ஸ். மற்ற எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இவங்களை சுத்தி தான் ஆடணுமே தவிர இந்த 200 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சிஎஸ்கே பக்கம் அந்த அளவுக்கு டாப் ஆர்டர்ல கிடையாது. நான் வந்து சிஎஸ்கேல ரெண்டு சேஞ்ச் பண்ணுவேன் சகோ. என்னன்னு பாத்தீங்கன்னா முதல்ல கான்வே எடுத்துன்னு வருவோம் சாம் கரனுக்கு பதிலாக. நீங்க ஏன்னா டாப் ஆர்டர்ல இன்னொரு அதிரடியான பேட்டர் வரும்போது ப்ரெஷர் கம்மி for Ruturaj and also for Shivam Dube அப்படின்றனால நேரா வந்து கான்வேவை டாப்ல வைப்பேன். சாம் கரன் நீங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா சிஎஸ்கே அவர் போலிங்கும் போவார் பேட்டிங்கும் ஆகுவார் அப்படின்றத யோசிக்கிறாங்க. பட் அவரோட பேட்டிங் போலிங் அதையும் தாண்டி வெறும் பேட்டிங்ல மட்டுமே பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு அபாரமான திறமை கான்வே கிட்ட இருக்கு. கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸும் காமிச்சிருக்காரு. உடனே நான் இந்த மேட்ச்ல பண்ணுவாருன்னு சொல்ல, தொடர்ந்து ஒரு 3-4 மேட்ச் ஆடி பாருங்க, வெளுத்து வாங்குவார் கான்வே அப்படின்றது என்னுடைய ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை. ரச்சின் ரவீந்திரா ஒரு அட்டகாசமான பேட்ஸ்மேன். பட் ஓடிஐல இருக்கக்கூடிய தாக்கத்தை அவரால் T20ல இன்னும் முழுமையாக பண்ண முடியுதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். சம்டைம் T20 பேட்டிங்லேயே அவருக்கு ஓடிஐ சாயல் தெரியுது. ஒருவேளை அந்த பக்கம் அதிரடியான பேட்டர் இல்லாம அந்த பக்கமும் ஒரு ஓடிஐ சாயல் தெரிஞ்ச ஒரு பேட்டர் ஆடினாங்கன்னா ஓவராலா ஸ்கோர் அப்படியே கீழே இறங்கி ரன் ரேட் தேக்க முடியாத அபாயம் இருக்கு ஃபார் சிஎஸ்கே. அதே மாதிரி இன்னொரு ருத்ராஜ் எனக்கு தெரிஞ்ச ஓப்பனிங் ஆடணும்.
போன மேட்ச்லாம் ஓகே, நீங்க ஏதோ ராகுல் திரிபாதி அப்படின்லாம் சொல்லிட்டீங்க. But our one of the best openers இந்த கண்ட்ரி தலைவா. நீங்க வந்து நியூ பால்ல ஒருத்தர் இந்த பக்கம் நிற்கிறாங்க, ருத்ரா ஸ்ட்ரைக் இருக்கிறாருனால எனக்கு ப்ரெஷர், அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்ற போது ஓகே, அது ஒரு மேட்சுக்கு பண்ணீங்க, பட் தொடர்ந்து அதை பண்ணாதீங்க. இந்த சீசனுக்கு ருத்துராஜ் அஸ் ஓப்பனரா ஃபார் சிஎஸ்கே தேவை. எனக்கு இன்னொரு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய கேப்டன்சி அவருடைய பேட்டிங் அஃபெக்டே பண்ணல. இன்ஃபேக்ட் மேலே தூக்கின்னு போகுது. இந்த குவாலிட்டிஸ் நிறைய நல்ல நல்ல கேப்டன்ஸ் கிட்ட இருந்தது பார்த்தோம். தோனி அவருடைய கேப்டன்ல அட்டகாசமான ஒரு பேட்ஸ்மேனா இருந்தார், விராட் கோலி இருந்தார், ரோஹித் சர்மா இருந்தார். அப்படின்ற போது ருத்துராஜ் அட்லீஸ்ட் ipl பிரான்ச்சைஸ்ல அவருடைய பேட்டிங் அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு மேலே தூக்கிட்டு போறான்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். அதே மாதிரி நேத்தன் எலிஸ்லாம் வானா தலைவா, பத்திரானா மாதிரி ஒருத்தர் வச்சிருக்கீங்க, உள்ள எடுத்துன்னு வாங்க. இப்ப விராட் கோலிக்கெல்லாம் போடணும்னா நீங்க அப்பா டக்கர் போலர் உள்ள வந்தாகணும் அப்படின்ற போது பத்திரானா உள்ள எடுத்துன்னு வாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, கான்வேவும் வந்தாச்சு, பத்திரானா உள்ள வந்தாச்சு அப்படின்ற போது சிஎஸ்கே கொஞ்சம் வேற மாதிரி சைடா தெரியுதா இல்லையா? இதுல ஒரே கல்ல ரெண்டு மாங்கா சகோ. அதாவது கான்வே உள்ள வந்தா நீங்க 200ஐயும் சேஸ் பண்ணலாம், பத்திரானா உள்ள வந்தா 150யும் டிஃபெண்ட் பண்ணலாம். அப்படின்றனால இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் உள்ள வந்து ஆடணுன்றது என்னுடைய ஒரு விருப்பம். என்ன பண்றாங்கன்றத பார்க்கலாம். அதே மாதிரி RCB பக்கம் அவங்க என்ன யோசிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட இம்பாக்ட் பிளேயர் ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப புவரா இருக்கு. அவங்க இன்னும் அந்த தேவ்தத் படிகளை கட்டின்னு அழறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தேவ்தத் படிகள் நல்ல பேட்டர், பட் அவரால் அட்ஜஸ்ட் பண்ண முடியலங்க. நம்பர் 3 அவர் ஆடின பெஸ்ட் நாக் எங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கும் ஓப்பனிங் தான். அது பல வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்ற போது இவ்வளோ நாளா அவர் அடாப்ட் பண்ண கஷ்டப்படுறாரு. அப்படின்ற போது வேற எங்கேயுமே அவர் ஃபிட் ஆகல. நீங்க இப்போ கூட பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கடைசி நேரத்துல தான் ஏலத்துக்கு எடுத்தாங்க RCB. அப்படின்ற போது கடைசியில தான் உங்க பிளான்லயே வந்த ஒருத்தர் முதல்லயே நீங்க இறக்குறீங்கன்னா அப்ப ஆப்ஷன்ஸ் பெஞ்ச்ல ரொம்ப கம்மியா இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அவங்க ராகுல் திரிபாதியா வச்சுக்கலாம், இல்ல நாகர் கோட்டி, இல்லைன்னா ஜேமி ஓவர்டன், இல்ல நம்ம பையன் விஜய் சங்கர், கான்வே மாதிரி பிளேயரா இருக்காரு, பத்திரானா மாதிரி பெஞ்ச்ல உட்காந்துருக்காரு. அப்படின்ற போது ஃபாரின் ஒருவேளை 3 ஃபாரினர்ஸ் ஆனீங்கன்னா ஃபாரின் ஆப்ஷன்ஸ் இம்பாக்டா அவங்க சூப்பரா வச்சிருக்காங்க சிஎஸ்கே. அது தவிர ராகுல் திரிபாதிலாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா குட் இம்பாக்ட், நல்ல இம்பாக்டுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆப்ஷன். நம்ம பையன் விஜய் சங்கர் அப்படி இப்படி சல்புல் ஏதோ போவான். இம்பாக்ட் நீங்க வந்து ஒரு 4-5 ஓவர்ல ஏதோ பண்ணிட்டு போற அளவுக்கு கண்டிப்பா ஒரு திறமை இருக்கு. இந்த இம்பாக்ட் பிளேயர் ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கா. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப குஜராத் டைட்டன்ஸ் பஞ்சாப், நீங்க வந்து பஞ்சாபுக்கு கட்சியில் போலிங் போட்டது யாரு? Vyshak Vijaykumar, former RCB player. அவர் தான் மேட்ச் திருப்பி கொடுத்தாரு. அப்படின்ற போது கரெக்டா 15 ஓவருக்கு மேல வந்தாரு, டப்பு டப்புன்னு போட்டாரு, சூப்பரா வின் பண்ணி கொடுத்துட்டு போனாரு. அப்படின்றனால சும்மா ஒரு டிக் ஆஃப் பண்றதுக்கு ஒரு தேவ்தத் படிக்கல்லாம் ஆடாதீங்க. அதுவும் தேவ்தத் படிக்கல் நீங்க திருப்பி இங்க எடுத்துன்னு வந்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின்லாம் நம்ம பையன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுருவான் படிக்கல. RCB வழக்கம் போல எங்க king kohli ஒரு பக்கம் பார்த்துப்பாரு அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஒருவேளை விராட் கோலி விக்கெட் அவங்க தவறு விட்டாங்கன்னா அந்த ப்ரெஷர் ஃபில் சால்ட்டுக்கு போங்க. ஏன்னா ஃபில் சால்ட் ஃப்ரீயா ஆடு மச்சான், நீ பேட்டை விடு, ஒருவேளை விக்கெட் விழுந்ததுன்னா அதை வந்து ஸ்டடி பண்றதுக்கு நாங்க உள்ள யாராவது அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி தான் பண்றாங்க. ஸோ விராட் கோலி விக்கெட் நீங்க முதல்ல ஒரு வேளை எடுத்தால் சிஎஸ்கே அங்க ஃபில் சால்ட் பயங்கர ப்ரெஷர்ல வருவார். பட் நான் மீண்டும் சொல்றேன், நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபிளாட் விக்கெட் அப்படின்னீங்கன்னா தெரியாதுங்க, ஃபில் சால்ட் 6 ஓவர் ஆடினாரோ அதிகமான பல ஷாட்டுகள் ஆடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் கேப்டன்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சவால் என்னன்னு பாத்தீங்கன்னா, பனி வருமா வராதா, அந்த வடிவேலு ஜோக் மாதிரி வரும் ஆனா வராது அப்படின்ற மாதிரி சில நாள் வருது சில நாள் வரமாட்டேங்குது. போன மேட்ச் பாத்தீங்கன்னா பெருசா பனி வரல. ருத்ராஜ் ப்ராப்ளி அதை எதிர்பார்த்து தான் சேசிங்னு சொன்னாரு. பெரிய பனி வரல, பட் லைட்டா வந்தது. அது குறைவான டோட்டல் அப்படின்றதுனால நிறைவா சேஸ் பண்ணிட்டாங்க. நிறைவான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நடுவில் நம்மளுக்குலாம் வேர்த்தது. இருந்தாலும் அந்த எல்லைக்கோட்டை தாண்டிட்டாங்க. ஸோ அது ஒரு சவால் இருக்கு கேப்டன்ஸ். அதையும் ஒரு அப்படியே ஒரு ஒரு ஓரமா மைண்ட் வச்சுப்பாங்க, என்ன நடக்குது, பனி பெய்யுதா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. பட் விக்கெட்டை பேஸ் பண்ணி இந்த டாஸ் வின்னிங் கேப்டன் முடிவு எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. நான் மீண்டும் சொல்றது, டர்னிங் ட்ராக்கா இருந்தால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறதுக்கு விரும்புவாங்க. ஒருவேளை பேட்டிங் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம விக்கெட் பாட்டா விக்கெட் அப்படின்னீங்கன்னா ரெண்டு சைடுமே சேஸ் பண்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. பட் விராட் கோலின்ற பூதம் கிளம்பிச்சுன்னா அதுவும் சேசிங்ல ஒன்றும் பண்ண முடியாது, அதற்கு நல்லாவே தெரியும். நான் என்ன யோசிக்கிறேன், சிஎஸ்கே அந்த வாய்ப்பு எதுக்கு விராட் கோலி கொடுக்குறீங்க? அவர் சேசிங் தான் விரும்பக்கூடிய ஒரு பேட்டர் அப்படின்றதுனால முதல்ல டார்கெட்டை செட் பண்ணுங்கப்பா. அவர் எப்பவுமே டார்கெட் தெரிஞ்சா பயங்கரமா ஆடுவார் அப்படின்ற ஒரு காரணத்தினால கூட அதுவும் ஒரு காரணம். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் நான் சொல்லல, அதுவும் ஒரு காரணம். நல்ல பேட்டிங் விக்கெட்டா இருந்தா நீங்க சேஸ் பண்ணலாம் சிஎஸ்கே. பட் RCB அதான் யோசிப்பாங்க, நல்ல பேட்டிங் வேணும் ஐயோ எங்க பக்கம் கோலி இருக்காங்கன்றது. பட் நான் என்ன யோசிக்கிறேன், நீங்க பாத்தீங்கன்னா அந்த மிடில் ஓவர்ஸ் மீண்டும் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நம்ம பக்கம் அந்த குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் ஜாஸ்தியா இருக்கிற ஒரு காரணத்தினால அந்த மிடில் ஓவர்ஸை சிஎஸ்கே பெட்டரா கண்டெயின் பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது சார். அதே மாதிரி RCBல எனக்கு இன்னொரு பிடிச்ச பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா. அந்த சஷாங்க் சிங், த்ருவ் ஜுரேல், அஷுதோஷ் சர்மா, இவங்கெல்லாம் நம்ம பேசுறோம் பார்த்தீங்களா. திடீர்னு வருவாங்க, மேட்ச் திருப்பிட்டு ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போவாங்க இந்த மாதிரி பசங்க. அந்த பட்டியலில் இவங்க சேர்த்துக்கலாம். ஜிதேஷ் சர்மா சடனாக ஒரு பயங்கரமான நாக் ஆடுவார். Very very well high talented அப்படின்றதுனால அவரையும் நம்ம உஷாராக உஷாராக கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். ஸ்பின்னர்ஸையும் அற்புதமாக ஆடுவார் ஜிதேஷ் சர்மா. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ்ல வராங்க. நான் இந்த மேட்ச் எப்படி பார்க்குறேன்னா, என்ன மாதிரி விக்கெட் இருக்க போகுது. ஒரு டிபிக்கல் பழைய செப்பாக் விக்கெட்டுக்கு போனாங்கன்னா மிகப்பெரிய அட்வான்டேஜ் சிஎஸ்கேங்க. அது இல்லாமல் ஒரு பேட்டிங் விக்கெட்டாக இருந்ததுன்னா சேசிங் டீமுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு எனக்கு தோணுது. நல்ல ஹார்ட் விக்கெட்டு பேட்டுக்கு வருது அப்படின்னீங்கன்னா சேசிங் டீமுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கலாம். ஸோ அப்போ டாஸ் வந்து ஒரு குருஷியலான ஃபேக்டராக இருக்கலாம். ஆப்வியஸ்லி இந்த பக்கம் ஒரு தோனி, அந்த பக்கம் ஒரு விராட் கோலி அப்படின்ற போது ஸ்டேடியம் தெறிக்க தான் போகுது. இது ஒரு திருவிழா மாதிரிங்க. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்ந்து பார்க்கறது எப்பன்னு பார்த்தீங்கன்னா IPL மட்டும்தான் பார்க்குறோம் அப்படின்றதுனால ஆஹா வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு வருஷம் காத்திருந்து நமக்கு அந்த தரிசனம் கிடைக்க போகுது அப்படின்றதால சூப்பர். இது வந்து RCBக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வருஷம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதற்கு காரணம் 18வது IPL. அதே மாதிரி இந்த பக்கமும் ஸ்பெஷல். அதற்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா தோனிக்கு 43 வயசுங்க, 4 + 3 7, அந்த பக்கம் 18, இந்த பக்கம் 7 அப்படின்றதால சூப்பரான ஒரு போட்டி காத்திருக்கு. எனிவே நான் மீண்டும் சொன்ன மாதிரி ஒரு கான்வே ஒரு பத்திரானால உள்ள வந்து இன்னும் வலு சேர்க்கிறாங்களா சிஎஸ்கே அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இம்பாக்ட் ஆப்ஷன்ல வேற ஏதாவது யூஸ்ஃபுல் ஒரு புதுசா யாராவது எடுத்து விடுறோமா அப்படின்னு RCB பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி சகோ, உங்களுக்கு ஆதரவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பெல் பட்டனை தட்டுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டிக் டாக் டிக் எல்லாத்தையும் பண்ணுங்க. Okay, have a nice day சகோ.
சகோ, இந்த பதிவு நான் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு இன்ஜுரி அப்டேட்ஸ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருவேளை பதிவு வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல ஆட் பண்ணுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.